என்னங்கடி இப்படி நின்றுக்கிட்டே இருக்கியே? பஸ்ஸுக்கு டைம் ஆகலையா? டைம் தான் ஆயிடுச்சு. ஒரு ஆளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். யாருக்குடி வெயிட் பண்ணுறியே? இவ யாருக்கு வெயிட் பண்ணுறான்னு உனக்கு தெரியாதா? அவங்க ஆளுக்காக தான். அவன் இன்னும் வரல. இல்லை அடியே, உன்ட்ட எத்தனை தடவை சொல்கிறது? அவன் தான் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான்ல, நீ அவன் பின்னாடியே லோ லோன்னு அழைக்கிற. எப்போங்கடி உங்களுக்கு இன்னும் வேறு வேலையே இல்லை. இன்னைக்கு நாள் நாளைக்கு திரும்பி பார்ப்பேன். நான் வந்தால் தான் வருவேன். நீங்கள் போகிறதுனா போங்க. அதுக்கு இல்லடி, பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு. ஒருவேளை அவன் பஸ் ஸ்டாண்ட் போயிருந்தானா அங்கேயே பார்த்துக்கலாம் வா. ஆமாடி, இவ சொல்கிறது கரெக்டு தான். அங்கே தான் போயிருப்பேன். வாங்க போகலாம். என்னங்கடி இங்கே வந்திருப்பேன், இங்கே யாரையுமே காணோம். ஈ காக்காவை கூட காணோம். அதை வருவேன் இருடி, அவசரப்படாத. ஒரு நாள் பார்க்கலன்னா என்ன, செத்தா போயிடுவேன். ஆமாம், இவன் ஆள் யாருடி? எனக்கு இது வரைக்கும் இங்கே காமிக்கவே இல்லை. அவன் வர நேரம் எனக்கு ஏதாச்சும் வேலை வந்து ஓடி போயிடுவேன். இருடி, இன்னைக்கு உனக்கு காமிக்கிறேன். ஏ அந்த வந்துட்டேன் மறுடி. அந்த ஃபோன் பேசிக்கு நிற்கிறேனா அவன் தாண்டி. என்னது இவனா? என்னடி மண்டை முள்ள மண்டை மண்டை மாதிரியே இருக்கு. இவனெல்லாம் ஒரு ஆள்னு பிடிச்சிக்கிட்டு இவனை பின்னாடி தொங்கிக்கிட்டு இருக்கியாடி நீ? உனக்கு வேற ஆளே கிடைக்கலையாடி? நம்ம காலேஜில் எவ்வளோ பசங்க இருக்காங்க அழகழகா. மண்டையும் ஆளையும் பாரு, பார்க்க தம்பி மாதிரியே இருக்கானடி எனக்குலாம். ஏய் பேசாமல் இருங்கடி. அவன் எவ்வளோ அழகாக ஸ்டைலாக முடியெல்லாம் வளர்த்துருக்கேன். அவனை போய் அசிங்கமாக இருக்காங்கிறீங்க. எனக்கு இவன் போதும் போங்க. அவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாடி, விட்ரி. சரி ஆத்தா, போய் அவன்கிட்ட பாச்சு பேசு.
அடே, இன்னும் யார்கிட்ட தான்டா போட்டு பேசிக்கிட்டு இருக்க? போட வைக்கிறா.
டேய் அம்மா தான்டா.
ஆமாம், அந்த பிள்ளையெல்லாம் உன்னையே பார்க்குதுங்களே, என்னடா? இந்த அந்த பிள்ளை மூஞ்சிய பாரு, ஒரு மாதிரியா இருக்கு.
அது சரி, நீ அப்படி ஆடி ஆடி பேசுகிற? அந்த பிள்ளை என் முன்னாலே தான் ஒரு மாதமாக சுற்றுது. நான் தான் திரும்பி கூட பார்க்கல.
என்னது, ஓ முன்னால ஒரு மாசமா சுத்துதா? நீ என்ன திரும்பி பார்க்கல?
நமக்கெல்லாம் எப்போவுமே அம்மா பார்க்குற பொண்ணு தான்டா கரெக்டு. இதுனா நமக்கு செட் ஆகுமாடா?
காலேஜ் முடிகிற வரைக்கும் வச்சுக்க, அப்புறம் கழட்டி விட்டுறலாம்.
அட போடாங்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு.
ஏய் நீ போய் சொல்றியா நான் போய் சொல்லவாடி? இருடி நானே போகிறேன். Hello, excuse me.
ஏய், அந்த பொண்ணு உன்னை தான்டா கூப்பிட்றா, என்னன்னு கேள்றா.
எஸ் சொல்லுங்கள் சிஸ்டர்.
என்னது சிஸ்டர்? இல்லைங்க, உங்களை நான் ரொம்ப நாளாக லவ் பண்ணுறேங்க. I love யூங்க. என்னடி இவ்வளோ தைரியமாக சொல்லிட்டா? ஆமாடி, நான் கூட என்னமோ சொதப்புவான்னு நினச்சி சொல்லிட்டாளே.
என்னங்க காமெடி பண்ணாதீங்க. நான் எங்கள் அம்மா பார்க்குற பொண்ணை தான் கட்டிப்பேன். அது கூட இந்த லவ்வு கிவ்வு இதெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது. யார் செலவு பண்ணிக்கிட்டு திரியிறது உங்களுக்கெல்லாம்?
என்னங்க அப்படி சொல்றீங்க? நான் உண்மையா லவ் பண்ணுங்க. நீங்க செலவு பண்ணுவீங்கிறதுக்காக உங்களை லவ் பண்றேன்.
அத்தா இப்படி தாத்தா சொல்லுவியே, அப்புறமே எங்களுக்கு செலவு இருக்குது, வேணவே வேணாம் அத்தா. ஓகே, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, சொல்லவா? இந்த இவன் சும்மா தான் இருக்கேன், வெட்டி பையன். அவனை வேணால் கட் பண்ணிக்கிங்களே, நான் வேணால் ஐடியா தானே கட் பண்ணுறதுக்கு.
என்னடி இது ரூட்டு மாறுது? ஆமாடி, நம்ம பேசாம பிச்சுக்கிறது தான் பெட்டர். ஏய் போடா லூசு, உன்னை லவ் பண்ணதுன்னா உன் ஃப்ரெண்டை காட்டுறியா? ஏ அவன் என்னை சிஸ்டம் சொல்லிட்டான்டி, வேணாம் சொல்லிட்டான்டி. அவன் சொன்னதுக்கெல்லாம் இவன் ஃபீல் பண்ணுறா பாருவே. இவெல்லாம் ஒரு ஆள், இவன் வேணாம் சொன்னான்னு அழுகிற. நீ எப்படிப்பட்ட ஆளாக இருப்ப? போடிங்கிட்டு.
சரி வாடா, நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம்.
போடி, நான் உண்மையாக தான் லவ் பண்ணேன். மூஞ்சியை பார்த்தா லவ் பண்ணேன், மனசை பார்த்தாலே லவ் பண்ணேன். முதல்ல பொக்கையை தூக்கி வீசுடி, காமெடி பண்ணாம. இன்னைக்கு ஏன் ட்ரீட்டுடி இவ லவ் ஃபெயிலியர் ஆனதுக்காண்டி. என்னடி இப்படி பேசிக்கிட்டு நம்ம பஸ்ஸை விட்டுட்டோம். அடுத்த பஸ் வரைக்கும் என்னடி பண்ணுறது? சரிடி, ஏதாச்சும் பசங்க வந்து சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏண்டி எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆனது உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட வருத்தமே இல்லையாடி? ஏய் இதெல்லாம் ட்ரீட் வச்சு கொண்டாண்டி, பேசாமல் இருடி. நான் இவன் நல்லா பிரியாணி சாப்பிட்றான்.